வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காது, அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்னு இருபத்தி ஆறுக்கு தொடங்குது. அன்னைக்கே இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றிரவு பதினொன்று பதினொன்று வரைக்கும் இருக்கு. இப்ப தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு வருதுன்றதை பார்த்துட்டோம். அது வழிபடுறதுக்கான நேரம், வழிபாட்டு முறை, அதோட பலன்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல நம்ம பலன்களை பார்க்கலாம். இது என்னென்ன பிரச்சனைகளுக்காக இந்த மாதிரி வழிபாடு நடத்தலாம்னு. சண்டை சச்சரவு, வழக்கு பிரச்சனை இதெல்லாம் தீரும். திருமண தடை நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும், அன்பு அதிகமாகும். கணவன் மனைவிக்குள்ள பில்லி சூனியம் விலகும். பூர்வீக தோஷம் இருந்தா அதுவும் நிவர்த்தியாகும். முன்னோர் சாபம் நீங்கும். பெற்றோரோட பாவம் நீங்கும். பிறப்போட கர்ம வினை இருந்ததுன்னா அதுவும் சரியாகும். கடன் பிரச்சனை தீரும். செல்வ வளம் அதிகரிக்கும். குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறதுக்காகவும் இந்த வழிபாடு பண்ணலாம். மனநிலை பாதிச்சவங்க மன நிம்மதிக்காக, அப்புறம் நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வேலை அமையணும், அதுக்காக இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரே வழிபாடு இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பான நாள். அது அந்த தேய்பிறை அஷ்டமியை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டா தான் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அப்படின்றது வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு உகந்த மாதம். ஞாயிற்றுக்கிழமையும் தேய்பிரையும் அஷ் அஷ்டமியும் சேர்ந்து வந்த நாள் வந்து பைரவருக்கு உகந்த நாள். அதுவும் வந்து அது வந்து ராகு காலத்துல நாலரை ஆறுல நம்ம விளக்கு போட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்க்கவே முடியாது, இதுக்கு சொல்யூஷனே இல்லை அப்படின்ற பிரச்சனை கூட தீரும். தீராத கடன் எல்லாமே தீரும். பகைகள் இருந்தா அது சரியாகும். அதுலயும் நீங்க சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபட்டீங்கன்னா பெரும் செல்வந்தர் ஆகிறதுக்கும் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல வணங்குறதா இருந்தா வெறும் நெய் தீபம் ஏத்தி செவ்வரளி பூவால அல்லது வில்வ இலையால நூத்தி எட்டு போற்றி சொல்லி வணங்கலாம். இதே நீங்க கோயிலுக்கு போறதா இருந்தா பைரவருக்கு இருபத்தேழு மிளகு வெள்ளை நிற துணியில சின்னதா மூட்டையை கட்டி விளக்கேத்தலாம். அது வந்து நவகிரக தோஷம் இருந்தா அது வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாம நட்சத்திரத்தால ஏற்படக்கூடிய பலன்களை அதிகரிக்கும். அதே நீங்க தேங்காய் விளக்கு போடுறீங்கன்னா அதுக்கு தனியா சிவப்பு நிற துணியோ இல்ல பஞ்சில சிவப்பு நிறமாக்கியோ நீங்க விளக்கு போடலாம். எலுமிச்சை பழத்துலயும் அதே மாதிரிதான் சிவப்பு நிற திரி போட்டு விளக்கேற்றணும். பூசணிக்காய் விளக்கேத்துறதா இருந்தா இலுப்ப எண்ணெய் ஊத்தி அதுல எட்டு மிளகு வச்சு சிவப்பு நிற துணியில மடிச்சு கட்டி அதுல விளக்கேற்றவும். இதுல வந்து இந்த மாதிரி செய்யும்போது அஷ்ட பைரவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். நீங்க நல்லெண்ணெயும் ஊத்தி விளக்கேத்தலாம் இலுப்ப எண்ணெய் கிடைக்கலன்னா. அதே மாதிரி பூசணி விளக்கு மட்டும் வீட்டுல ஏத்தக்கூடாது. இப்ப நெய்வேதனம் பாத்தீங்கன்னா செவ்வாழை இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்க வந்து நெய்வேதனம் பண்ணிக்கலாம். கோயில்ல பதினெட்டு சுற்றுகள் சுற்றி வரலாம், இல்லைன்னா எட்டு சுற்று சுற்றலாம் கோயில வலம் வர்றது. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையா இருந்தது அப்படின்னா மூணு தேய்பிறை அஷ்டமி நீங்க கும்பிட்டீங்கனாலே நீங்க நினைச்சது நடக்கும். அது மட்டும் இல்லாம சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாட்டுல ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னா உடனே கிடைக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அது உடனே நடக்கும். இதே நான் ஞாயிற்றுக்கிழமையில மற்ற நாள்ல வந்து அதாவது தேய்பிறை அஷ்டமியும் ஞாயிற்றுக்கிழமையும் எனக்கு ஒன்னா வரல, மற்ற கிழமையில வருது அப்படின்னா எட்டு தேய்பிறை அஷ்டமியும் இல்ல தொடர் ஞாயிற்றுக்கிழமை நீங்க போறதுனாதான் பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமையும் வழிபடுறது நினைச்ச காரியத்தை நிறைவேற்றும். இப்ப ஆடி மாதம் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அதுல இருந்து பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியா போயிட்டு பைரவருக்கு வந்து விளக்கு போறதுனால இது வந்து நினைச்ச காரியம் நடக்கும், அது சீக்கிரத்திலேயே நடக்கும்.
இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள Arputhamaana Aalayangal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.